வணக்கம் உறவுகளே, கொஞ்சம் கவனிங்க, சிந்திங்க. இந்த வெள்ளை வெள்ளை மூட்டையாக அங்கங்கே அங்கங்கே இருக்குல்ல, அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் கழிவுகள், மழைநீர் வடிகால்வாய் அப்படின்னு சொல்லி நம்ம தெருக்கல்ல ஓரமாக இருக்கோம்ல, அது மழைநீர் வடிகால்வாக இங்கே யாரும் பயன்படுத்தலை, ட்ரைனேஜாக தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த கழிவுகளை அள்ளி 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 மூடை மூடையாக கட்டி வச்சுருக்காங்க மாநகராட்சி ஊழியர்கள். நல்லது தான், மழை நேரத்தில் வந்து தண்ணி வேகமாக போகிறதா சுத்தம் பண்ணுறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதை உடனே அந்த மூடைகள் எல்லாமே வந்து அப்புறப்படுத்தணும். நம்ம இடத்துல அப்புறப்படுத்தலை, அது அப்படியே கிடக்கு. சில இடத்துல அழகாக ஓரமாக இருக்குது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வண்டிகள் ஏற்றி நசுங்கி ரோடெல்லாம் நாறி போயிருக்கு. இன்றைக்கி வந்து வைரஸ் ஃபீவர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. அது எதனாலன்னு தெரியல. எனக்கு என்னமோ இதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன். இது அதிகாரிகள் கவனத்துக்கு போகணும், இதை உடனடியாக சரிப்படுத்தணும். மக்கள், அதாவது நம்ம ஏரியா மக்கள், மக்கள் பொதுவாகவே எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம ஏரியா போது எனக்கு கொஞ்சம் சிறப்பு கவனம் இருக்கும்ல, அது நல்லா இருக்கணும். அதனால் கவனிங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க, நல்லது.